வணக்கம் நண்பர்களே. ராமர் ஏன் முத்து மாலையை தன் கையால் கொடுக்காமல் சீதை மூலமாக அனுமனுக்கு கொடுக்கச் சொன்னார்? இதில் ஒளிந்திருக்கும் ரகசியம் என்ன? அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். பட்டாபிஷேகம் நடந்து முடிந்தது. ராமர் தன் உடன் இருந்த அனைவருக்கும், ஏன் தன் சகோதரர்களுக்கும் விலைமதிப்பற்ற பரிசுகளை கொடுத்து கௌரவிக்கிறார். அனைத்திற்கும் மேலாக அனுமனுக்கு எந்த பரிசும் கொடுக்காமல் விட்டார். அப்போது சீதை தான் அணிந்திருந்த விலைமதிப்பற்ற முத்து மாலையை கழட்டி ராமரிடம் கொடுக்கிறார். ராமர் அந்த மாலையை அன்புடன் வாங்கிக் கொள்கிறார். அந்த மாலையை வாங்கிய ராமர் மீண்டும் அதை சீதையிடமே கொடுத்து, இந்த மாலையை அனுமனுக்கு நீயே கொடுப்பதே சரியாக இருக்கும் என்று சொல்கிறார். ஏன் இப்படி ஒரு முடிவை ராமர் எடுத்தார்? இதற்கு பின்னால் மூன்று முக்கிய காரணங்கள் இருக்கின்றன. ராமர் அனுமனின் மீது கொண்ட அன்பும் மரியாதையும் சாதாரணமானதல்ல. ராமர் தன்னையே அனுமனுக்கு பரிசாக கொடுத்துவிட்டார். ராமர் தன் உயிர் நண்பரான அனுமனுக்கு விலைமதிப்பற்ற பரிசை பரிசளிக்க விரும்பினார். சீதை என்பவள் ராமர் தன் வாழ்வின் ஒரு அங்கம். எனவே ராமர் சீதை மூலமாக பரிசளித்ததன் மூலம் தன் வாழ்வின் ஒரு பகுதியை அனுமனுக்கு பரிசளிப்பதாக உணர்த்தினார். இது அவர்களின் உறவின் ஆழத்தை காட்டுகிறது. ராமரை அனுமன் ஒரு அரசனாக பார்க்கவில்லை, ஒரு நண்பனாக, ஒரு தலைவனாக பார்த்தார். மேலும் சீதை என்பவள் சக்தியின் வடிவம். பக்தன் ஒருவன் தன் தெய்வத்திடம் எந்த பரிசையும் எதிர்பார்க்கக்கூடாது. ராமர் அனுமனுக்கு பரிசு கொடுத்திருந்தால் அது அனுமனின் பக்திக்கு ஒரு குறையாக இருந்திருக்கும். ஆனால் ஒரு தாயின் வடிவில், சக்தியின் வடிவில் சீதை முத்து மாலையை கொடுத்தபோது அதை அனுமன் ஒரு தாய் அன்பாக ஏற்றுக்கொண்டார். இது பக்திக்கும் அன்பிற்கும் உள்ள வேறுபாட்டை காட்டுகிறது. ராமர் பட்டாபிஷேகத்தின் போது தன் பட்டத்து ராணியாக இருக்கும் சீதையின் முக்கியத்துவத்தை உலகுக்கு உணர்த்த விரும்பினார். ராமர் சீதையை வெறும் ராணியாக மட்டும் பார்க்கவில்லை. அவளை தன் சக்தியின் வடிவாக, தன் வாழ்வின் ஒரு அங்கமாக கருதினார். ராமர் தன் பரிசை கொடுக்கும்போது அது ராமர் கொடுத்த பரிசாக மட்டுமே இருக்கும். ஆனால் சீதை மூலம் கொடுக்கும்போது அது ராமர் மற்றும் சீதையின் அன்பின் அடையாளமாக மாறும். இந்த செயல் சீதைக்கு ராமரின் வாழ்வில் இருக்கும் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. இந்த முத்து மாலையை பெற்ற அனுமன் அதை கடித்து தூக்கி எறிந்தபோது, ராமரின் நாமமில்லாத எந்த பொருளையும் மதிக்க மாட்டேன் என்று சொல்கிறார். ராமர் மற்றும் சீதை இருவரும் அனுமனின் பக்தியை பார்த்து மெய்சிலித்துப் போகிறார்கள். அவர்கள் இருவரும் அனுமனை அன்புடன் அணைத்துக் கொள்கிறார்கள். இந்த நிகழ்வு பக்தியின் உச்சபட்ச நிலையை நமக்கு உணர்த்துகிறது. ஆம் நண்பர்களே, இந்த நிகழ்வு வெறும் ஒரு பரிசு பரிமாற்றம் அல்ல. இது ராமர், சீதை மற்றும் அனுமனின் ஆழ்ந்த அன்பையும் பக்தியையும் நமக்கு உணர்த்தும் ஒரு பாடம். இந்த அற்புதமான ரகசியத்தை கண்டு கொண்டீர்கள். ஆனால் அனுமன் தன் மார்பை கிழித்து உள்ளே ராமர், லக்ஷ்மணன், சீதை ஆகிய இருவதை காட்டியபோது, ஏன் லக்ஷ்மணன் மட்டும் ராமர் அருகே இருக்கிறார்? பரதன் மற்றும் சத்ருக்கன் எங்கே? இதன் பின்னணியில் இருக்கும் ரகசியம் என்ன? அதை பற்றி அடுத்த வீடியோவில் விரிவாக காணலாம்.